எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். ரெண்டு நாட்களா தமிழகத்துக்குள்ள ஒரு பெரும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை மறைக்கணும் அப்படின்னும், பொங்கல் பரிசு பணமே கொடுக்காம திமுக எல்லா மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ணி விட்டுருக்கு. அந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காகவும் பெரியாரை பத்தி சீமான் அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அவர் ஒன்னும் ஒன்னும் பொய்யா சொல்லல. இந்த இடத்துல நம்ம சீமானுடைய இந்த பேச்சுக்களை உண்மையாகவே வரவேற்கிறேன். புரியுதுங்களா? பெரும்பகுதியான வன்னியர்களும் வரவேற்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சீமானுடைய இந்த பேச்சுக்கள் மூலமாக சீமானுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பலை வந்து உருவாயிடுச்சு. அந்த எதிர்ப்பலையோடைய பிம்பமாக வந்து எல்லா இடத்துலயுமே வந்து பெரியாரை பத்தின பல விஷயங்கள் வந்து பலரால பேசப்பட்டுட்டும் பலரால வந்து எழுதப்பட்டுட்டும் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக வந்து வன்னியர் சமூகத்துக்கிட்ட பெரியாருடைய விஷயம் வந்து பெருமளவிற்கு வந்து வன்னியர்கள் அதை கண்டுக்க மாட்டாங்க. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து கொள்கை தலைவர்களை ஒருவராக வந்து பெரியார் அவர்களை வச்சிட்டு இருக்காங்க. முக்கியமா பாட்டாளி மக்கள் கட்சி பெரியார் அவர்களை கொள்கை தலைவரா வச்சிருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா அவருடைய அந்த சமூக நீதி கொள்கை. அதாவது எல்லா சமூகங்களுக்கும் எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறாங்களோ அந்த மக்கள் தொகைக்கேற்ப சமூக விகிதாச்சாரம் படி வந்து அவங்களுக்கான சமூக நீதி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மட்டுமே கொள்கை தலைவர்கள்ல ஒருவராக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வச்சிருக்கு. நானும் அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் பெரியார் அவர்களை மதிக்கிறேன். மற்ற விஷயங்களுக்கெல்லாம் பெரியாரை நம்ம தூக்கி பிடிக்கணும் அப்படின்னு கேட்டா சுத்தமா தூக்கி பிடிக்க வேண்டிய எந்த விஷயங்களும் பெரியார் கிட்ட கிடையவே கிடையாது. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் வந்து அவர் பேசியிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. எவ்வளவு விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் வந்து எதிரான பல கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதோடைய பிம்பமாக தான் சீமான் அவர்களும் பேசுறாரு. சீமான் அவர்கள் வந்து போட்டு கிளிகளின்னு கிழிச்சு தள்ளியிருக்கிறாரு. உண்மையாகவே உண்மையாகவே இந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன். ஏன்னா இந்த திடல் திண்ணிகளாகவும் தீக்கா திண்ணிகளாகவும் இருக்கிறவன் பூரா அடுத்தவங்களுடைய நம்பிக்கையில வந்து அவ்வளவு தூரம் கேள்வியை முன்வைப்பானுங்க. இதை பேசுவானுங்க, அதை பேசுவானுங்க. குறிப்பா வந்து வன்னியர் சமூகத்தெல்லாம் எவ்வளவு தூரம் இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் இழிவுபடுத்துற பெரும் பன்றி கூட்டம் தான் இந்த தீக்கா கூட்டம். இதை பற்றி நம்ம பல முறை பேசியிருக்கோம். அவனுங்களுடைய நம்பிக்கையில வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விய சீமான் அவர்கள் கேட்ட உடனே அதற்கு சரியான முறையில பதில் சொல்ல முடியாம தான் தவிக்கிறானுங்க. இதையெல்லாம் தாண்டி வன்னியர்களுக்கு நான் சொல்லிக்க இந்த காணொலி மூலமாக ஆசைப்படுறது ஒன்னே ஒண்ணுதான். என்ன அப்படின்னா மிகப்பெரிய பெரியார் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அவருடைய கொள்கைகளை இந்த மக்களுக்காக எடுத்துட்டு வந்து சேர்த்தவர் யாரு தெரியுமா? ஆனைமுத்து படையாட்சி அப்படின்னு சொல்லப்படும் ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த பெரியவர் தான். அவரு தான் மண்டல கமிஷன் மூலமாக சமூக நீதியை வந்து தமிழகத்துக்குள்ள இடஒதுக்கீடை வந்து இன்னைக்கு இருக்குது அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணமாக பல போராட்டங்களை முன்னெடுத்தவர் யார் அப்படின்னா ஆனைமுத்து தான். பெரியாருடைய பின்னாடி வந்து அவருடைய நம்பிக்கையின் பால் இருந்த ஆனைமுத்து அவர்கள் தான் இவ்வளோ விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. ஆனா எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியும்? ஆஹ் பெரியாரிசம் பேசுறவனு ஆனைமுத்து அவர்களை பற்றி அவனாவது எங்கேயாவது பேசி நீங்க கேள்விப்பட்டதுண்டா? காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அவரு வன்னியர்களுக்காக எதையுமே செய்யல. ஆனா அவரை பற்றிய பேச்சுக்களோ அவரை பற்றிய விஷயங்களோ இங்க தீகா திராவிடவாதிகள் பெருமளவிற்கு வந்து பேசியோ இல்ல அவரை பற்றிய வந்து பாத்தீங்கன்னா புகழ் வழக்கங்கள் நீங்க பாத்திருக்கீங்களான்னு கேட்டா எங்கேயுமே பாத்திருக்க மாட்டீங்க. புரியுதுங்களா? அதை முதல்ல வந்து வன்னியர் சமூகம் புரிஞ்சுக்கணும். இந்த சமூகத்துக்குள்ள ஒரு பெரும் பிரச்சனை என்ன தெரியுமா இருக்கு? ஒரு கொள்கைய ஒரு வன்னியர் வந்து பின்பற்றுறாங்க, அதை அறிவிச்சுட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு சூழல்லையும் அந்த கொள்கையை விட்டு வெளியே வரமாட்டாங்க. இது வன்னியர்களுக்கு மட்டும்தான் அப்படியாப்பட்ட ஒரு மனநோயே இருக்கு, அப்படிதான் சொல்ல முடியும். புரியுதுங்களா? ஒரு கொள்கையை நான் கையில் எடுத்துட்டேன் அப்படின்னா விதண்டாவாதத்துக்கே அந்த கொள்கையை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரவே மாட்டோம். அதுக்குள்ளே கடைசி வரைக்கும் இருந்துட்டு அப்படியே போய வேண்டியதுதான். ஏன்னா இந்த திராவிடவாதிகள் வந்து அவன் பொழைக்கிறதுக்காக பெரியாரை வந்து தூக்கி சுமக்கிறாங்க. ஆனா கொள்கை ரீதியாக தூக்கி சுமக்கிற ஒரு பெரும் கூட்டமா வன்னியர் சமூகம் தான் இன்னைக்கு வரைக்குமே சிலர் இருக்கிறாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய சமூக நீதி கொள்கையில பெரியாரை விட்டு எந்த இடத்துலயுமே அவர் சமரசமாக போனதே கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா அவர் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கை, அந்த கொள்கையிலிருந்து எந்த இடத்துலயுமே நழுவவும் மாட்டாரு, அந்த இதுல இருந்து வெளியவும் வரமாட்டாரு. ஆனா மற்றவர்கள் எல்லாம் அப்படி கிடையவே கிடையாதுன்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல என்ன பெரிய வேடிக்கை என்னன்னா, சீமான் ஒண்ணும் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லல. பெரியார் அவர்களுடைய விடுதலை பத்திரிகை வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து அவர் பேசி வெளியே வந்ததோ அந்த விஷயங்களை தான் கேள்வி கேட்டிருக்கிறார். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தமிழை வந்து மலம்னு சொல்லியிருக்கிறாரு, திருக்குறளை, அப்புறம் தமிழ் இலக்கியங்களை வந்து கேவலமா பேசியிருக்கிறாரு, தமிழ் அன்னையை பத்தி வந்து பாத்தீங்கன்னா தப்பா பேசியிருக்கிறாரு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பேசியிருக்கிறார். அதை தாண்டி வந்து உங்களுக்கு காமம் வந்து பெருகெடுத்து ஓடனா இப்படி எல்லாம் இருந்துக்குங்க, ஏன் உடன் பிறந்தவங்களோட கூட இருந்துக்குங்க, அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, தாயாவது தங்கையாவது அக்காவாவது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் மிக மிக கேவலமான முறையெல்லாம் பெரியார் அவர்கள் வந்து பேசின விஷயங்கள்லாம் இருக்கு. இதைத்தான் வந்து வெளிப்படையாக சீமான் அவர்கள் வந்து ஒட்டிச்சு பேசின உடனே ஒட்டுமொத்த தீக்காவாதிகளுக்கும் மிகப்பெரிய கொந்தளிப்பு வந்துடுச்சு. நான் கேட்கிறேன்னா, நீங்க பலருடைய நம்பிக்கையில, குறிப்பா இந்துக்களுடைய நம்பிக்கையில, பல சமூகங்களுடைய நம்பிக்கையில கேள்வி கேட்டுக்கிட்டோம், அதை கிண்டல் அடிச்சுக்கிட்டோம், அதை நகைப்புக்குள்ளாக்கிக்கிட்டோம். எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களை புண்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் புண்படுத்திக்கிட்டு தெரியும் போதெல்லாம் உங்களுக்கு அந்த விஷயம் தெரியல. உங்களுடைய முன்னோடியாக சொல்லப்படும் பெரியார் அவர்கள் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாருன்னு சொன்னா மட்டும் உங்களுக்கு மனசு புண்பட்டுருதா? என்னடா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஜோக்குகள் எல்லாம் வந்து எந்த இடத்துல போய் வந்து சொருகிறது? புரியுதுங்களா? குறிப்பா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் எப்பொழுதுமே வந்து அஹ் பெரியார் அவர்களுடைய அந்த கொள்கையிலிருந்து சமூக நீதியை பிரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா மத்த விஷயத்துல பெருமளவிற்கு வந்து பெரியார் அவர்களுடைய கொள்கையும் அந்த கோட்பாடுகளும் குப்பை தான். புரியுதுங்களா? அந்த குப்பையை நாம தூக்கி சுமக்க வேண்டிய எந்த நிர்பந்தமும் வன்னியர்களுக்கு தேவையே கிடையாது. புரியுதுங்களா? அதை தான் நான் சொல்லிக்க விரும்புறேன். இந்த ஒரு விஷயத்துல சீமான் அவர்கள் பேசின விஷயத்துக்கு நான் தனிப்பட்ட முறையில நான் வந்து வரவேற்கிறேன். அதனால வந்து ஒட்டுமொத்த சமூகமும் சீமான் அவர்களுடைய பின்னாடி போகணுன்ற மனநிலை உங்களுக்கு வருது அப்படின்னா அதுவும் தப்பு. அரசியல் ரீதியாக எப்பொழுதுமே நாம பாமகவை சார்ந்துதான் இருக்கணுன்றத வந்து பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். புரியுதுங்களா? இதே தமிழ் தேசிய விஷயத்த பல இடங்கள்ல பல விஷயங்களை நம்ம கேள்விக்குள்ளாகவும் ஆக்கியிருக்கோன்றதை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் பெரியார் வந்து வன்னியர் சமூகத்துக்கு மிகப்பெரிய கேடு. புரியுதுங்களா? அதை நாம பின்பற்ற வேண்டிய எந்த சூழலும் கிடையாது. அதையெல்லாம் தாண்டி பெரியாருக்கே பெரியாரா இருந்தவர் தான் வந்து நம்மளுடைய முன்னோராக சொல்லப்படுகின்ற அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர் ஒரு வன்னியர். புரியுதுங்களா? அவர் பேசாத பகுத்தறிவே கிடையாது, அவர் எழுதாத பகுத்தறிவு விஷயங்களே கிடையவே கிடையாது. அப்படியாப்பட்ட மனிதர்கள்லாம் இங்க யாருக்குமே தெரியாது. ஏன் நம்ம சமூகத்துக்கே யாருக்குமே தெரியாது. புரியுதுங்களா? ஆனா நடுவுல வந்த பெரியாரை வந்து தூக்கி இவ்வளவு பெருசா தூக்கி சுமக்க வேண்டிய எந்த நிர்பந்தமும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எழுந்திடவே கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா பெரியாரை வந்து பின்பற்றி இருந்தோம் அப்படின்னா மிக மிக கேவலமான எண்ணம் தான் நம்மளுக்குள்ள வ- வளரும். புரியுதுங்களா? நான் அப்படியாப்பட்ட பேச்சுக்களும் அப்படியாப்பட்ட எண்ணங்களும் இருக்கு. புரியுதுங்களா? அதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து புரிந்து கொள்ளணும். புரிந்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொள்கைன்றது நம்ம சமூகம் சார்ந்த செயல்பாடுகளா மட்டும்தான் இருக்கணும்ன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் உணரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு பண்ற. ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கொள்கை அப்படின்னா வன்னியர்கள் எந்த கொள்கையா இருந்தாலும் சரி, அதை சாமி கும்பிடுறது கும்பிடாம இருக்கிறது, எப்படியாப்பட்ட கொள்கைகளா இருந்தாலும் சரி, வன்னியர்கள் வந்து பின்பற்ற ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா வேணும்னு வரட்டு கௌரவத்துக்கு அந்த கொள்கையை பிடிச்சுக்கிட்டு சாகர வரைக்கும் நாம இருப்போம். மற்றவர்கள்லாம் அப்படி கிடையவே கிடையாது. மற்றவர்கள் யாருமே அப்படி கிடையாதுன்றத இந்த வன்னியர் சமூகம் புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? எப்பொழுதுமே நம்மளுடைய சிந்தனை இந்த சமூகத்துடைய நல்ல விஷயத்துக்காக மட்டும் இருக்கணும். இந்த சமூகத்துடைய அடுத்த தலைமுறையுடைய முன்னேற்றத்துக்கான சிந்தனைகளாக மட்டும்தான் எப்பொழுதுமே வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சிந்தனைகள் இருக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் விமல்வர்மன் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். சீமான் அவர்கள் வந்து அடிச்சு தூள் கிளப்பி இருக்கிறாரு, அவருக்கு வாழ்த்துக்கள் பெரியார் விஷயத்துல மட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.